Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேளையிலே நாம் ஆண்டவரை தேடும்போது மெய்யாகவே ஆண்டவர் நமக்கு வெளிப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். நாம் நம்முடைய சிந்தனைக்காக ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் வானத்தில் தமது மேல் அறைகளை கட்டி பூமியில் தமது கீழ் அறைகளை அஸ்திபாரப்படுத்தி சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியினுடைய விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவர் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து பூமியின் விசாலத்தில் ஊற்றுகிறார் என்று நாம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷ சஞ்சாரம் இல்லாத இடத்துல கூட ஆண்டவர் மழை பெய்ய பண்ணுகிறார். அவருடைய கிரியைகள் மிகவும் அற்புத அற்புதமானவைகள். பூமியை நீர் பாய்ச்சுகிறார். இதெல்லாம் கர்த்தர் செய்கிற காரியங்கள். ஏற்ற காலத்திலே மழையை தருகிறார். மனுஷனுக்கு பிரயோஜனமான பயிர் வகைகள் முளைப்பிக்கும்படியாக, மிருகங்களுக்கு உபயோகமான புல் முளைக்கும்படியாக ஏற்ற வேளையிலே அவர் நமக்கு பின்மாரியையும் முன்மாரியும் தந்து நம்மை வழிநடத்தி வருகிற தேவனாயிருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல, புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் மழை வர்ஷிக்க பண்ணத்தக்கவர்கள் உண்டோ என்று கேட்கிறார். அல்லது வானங்கள் தானாய் மழைகளை கொடுக்குமோ என்று கேட்கிறார். எங்கள் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நீரல்லவோ அதை செய்கிறவர். நம்முடைய தேவன் தான் மழை வர்ஷிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் இவைகளை எல்லாம் உண்டு பண்ணினீர். நாம் தேவனுக்கு காத்திருக்க வேண்டும். தேவன்தான் மழை வர்ஷிக்க பண்ணுகிறவர். தேவன்தான் அனுகிரகத்தின் அதிபதியாக இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருக்கு காத்திருந்து அவரிடத்திலிருந்து நன்மைகளையும் கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். அப்போது நிச்சயமாக ஆண்டவரும் நம்மிலே மகிமைப்படுவார். ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராயிருக்கிற எங்கள் நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நேரத்துக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திரு சமூகத்தில் வந்திருக்கிறோம். நீர் எவ்வளோ வல்லமை உள்ளவரப்பா. நீர் ஆண்டவரே எங்களுக்கு ஏற்ற காலத்திலே மழையை வர்ஷிக்க பண்ணி எங்கள் நிலங்களை செழிப்பாக்குகிறீர், எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அவ்விதமாக இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருக்கட்டும். இவர்களை பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.